வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் டுவெண்ட்டி தேர்ட் என்ன நாள்? வேர்ல்டு வெதர் டே இல்லைனா வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் டேன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மார்ச் டுவெண்ட்டி தேர்டு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா டபிள்யூஎம்ஓன்னு சொல்லுவாங்க. World meteorological organisation convention nineteen ஃபிஃப்டியில் ஆரம்பிக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அவங்க வந்து யுனைடெட் நேஷன்ஸ் அசம்பிளியில் ஒரு முக்கியமான ஒரு அங்கமாக ஆகிட்டு நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்லேருந்து ஒரு நாள் மெட்ராலஜிக்கல் டே, அதாவது வெதர் டேன்னு சொல்லி கொண்டாடுறாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா உலகம் ஃபுல்லாக இருக்க metrology, operational hydrology, geographical sciences, வானிலை, பூமி, இதை பற்றியான ஆராய்ச்சி பண்ணுறதுக்காகவும் அந்த மெட்ராலஜிக்கல் பற்றி ஒரு நாள் வந்து டெடிகேட்டடாக அவங்க ஒரு நாள் அனுசரிக்கிறாங்க. வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் டே, வெதர் டேன்னு சொல்கிறாங்க. ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீடியோக்கு வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு நாள் என்ன நாள்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹிஸ்ட்ரி தெரியணுமா, முக்கியமான இன்ஸ்டன்சஸ் தெரியணுமா, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நாளைக்கு என்ன தினம்னு பார்க்கலாம். நன்றி.